அப்படிப்பட்ட உத்தமமான இந்த திரு ஆகமத்தை நமக்கு நாயகனாக நின்று நடத்தி காட்டுகின்ற வைகுண்ட சுவாமி பிறந்தது திருச்செந்தூர் பால்கடலுக்குள்ளே என்றாலும் அவர் வந்திருந்து அறம் வளர்த்த குருநாதன் என்று உலக மத்தியிலே வாழ்ந்து காட்டிய அந்த இடம் சீரான நல்ல தெச்சணம். அந்த சீமையினுடைய இயல்பை பற்றி இங்கே சொல்லி வருகின்றார். நாராயணரும் நல்லதிரு செந்தூரில்
பாரோர்கள் மெய்க்க பள்ளி கொண்டு அங்கிருந்து
ஆண்டாயிரத்து ஆவென்ற லக்கம் அதில்
நன்றான மாசி நாளான நாளையிலே
சான்றோர் வளரும் தாமரையூர் நற்பதியில்
மூன்றான ஜோதி உறைந்திருந்த தட்சணத்தில்
வந்திருந்த நல்பதியின் வளமை கேளம்மானை மூவாதி மூவர் உறைந்திருக்கும் தட்சணமே தேவாதி தேவர் திருக்கூட்ட தட்சணமே.
வேத புராகி விளங்கிருந்த தட்சணமே நாதாந்த வேதம் நாடுகின்ற தட்சணமே.
அகத்தீசுரரும் அமர்ந்திருக்கும் தட்சணமே மகத்தான மாமுனிவர் வாழுகின்ற தட்சணமே.
தானுமால் வேதன் தாமதிக்கும் தட்சணமே ஆணுவஞ்சேர்காளி அமர்ந்திருக்கும் தட்சணமே.
தோசமிகு கருமம் துலைக்குகின்ற தட்சணமே நீச வினை தீர நீராடும் தட்சணமே.
மாது குமரி மகிழ்ந்திருக்கும் தட்சணமே பாரு படவு பரிந்து நிற்கும் தட்சணமே.
ஆனை படைகள் அலங்கரிக்கும் தட்சணமே சேனை படைத்தளங்கள் சேருகின்ற தட்சணமே.
ஆகம கூத்தி ஆடுகின்ற தட்சணமே பார்வதியால் வந்து பரிந்திருந்த தட்சணமே.
சீர்வதியை செய்திருந்த தட்சணமே மாயனாய் தோன்றி வந்திருந்த தட்சணமே.
ஆயனார் கூத்தி ஆடுகின்ற தட்சணமே தெச்சணத்தின் புதுமை செப்ப முடியாது அச்சமில்லா பூமி அடவு கேளம்மானை.
கச்சனீதனத்தாளோடு கரமிட தன்னலீசர் பச்சைமால் முனிவர் தேவர் பதுமல கமல தேவி.
நிச்சயமான கன்னி நிறைந்திடும் பூமியான தெச்சனா புதுமை சொல்லி சீமையின் இயல்பும் சொல்வோம்.
மூவாதி மூவருக்கும் தேவாதி தேவர்களுக்கும் வேத புரோகிகளுக்கும் நாதாந்த வேதம் நாடுகின்றவர்களுக்கும் உகந்த பூமி இந்த தெச்சனா பூமி. அகத்தீசர் போன்ற முனிவர்களும் மற்றும் மகத்தான பல முனிவர்களும் எப்பொழுதும் இறையருளோடு நின்று வாழுகின்ற திருத்தலம். தாணுமாலய பெருமாளாக அமர்ந்திருப்பதும் ஆணுவம் சேர் காளி குடிகொண்டிருப்பதும் இந்த சீரான நல்ல தெச்சணத்திலே. தோஷமிகு கர்ம வினைகளாக இருந்தாலும் புண்ணிய தீர்த்தமென்று நீராட நீராட அந்த வினைகளெல்லாம் அகன்றுவிடும். அப்படி உற்பணம் போல் ஒத்த உகந்த தட்சணா பூமி. இன்னும் நான்கு வகையான படைகள் தெருக்களிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கும் என்றும் ஆகம கூத்துக்களை முறைப்படியாக பாமர ஜனங்களுக்கு என்றைக்கும் அறிவுடையவர்கள் நடத்தி இருப்பார்கள் என்றும், ஒரு காலத்திலே அன்னை பார்வதி அன்னை இந்த இடத்தில்தான் வந்து அதியரசனுக்கு மகளாக பிறந்து வளர்ந்தாள் என்றும், மாயனாக கண்ணனாக எம்பெருமான் வடிவெடுத்திருந்த காலத்திலே பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் அனுபவித்து வருகிற போது கொடியவனாகிய துரியோதனனால் இழைக்கப்பட்ட தீங்குகளிலே இருந்து பஞ்சவரை காப்பதற்காக பகவான் வந்து அஞ்சல் செய்து அஞ்சல் அருளி வாழ்ந்திரு.
புன்னை மலர்காவில் பொறிவண்டீசை பாட
அன்னமது குதித்து ஆராடுஞ்சோலைகளும்
கண்ணல் கதலி கரும்பு வலாச்சுளையும்
என் நேரமும் பெருகி இலங்கி நிற்கும் ஜோலைகளும்
எங்கெங்கும் நாதம் இடுகின்ற பெரொலியும்
பொங்குங்கதிரோன் புமேல் குடை நிறைய
நந்தாவனம் பூத்து நகரி மானம் வீச
செந்தாமரை பூத்து சிலம்பு மணம் வீச
அரகராவென்று அபயம் ஈடும் ஒலியும்
சிவ சிவாவென்று துதிக்கின்ற பெரொலியும்
மடியில் பணம் போட்டு மாற்றுகின்ற பெரொலியும்
முடியும் அடியில்லா முதலோனை பொற்றொலியும்
முத்தாலே பாண்டி முதல் மடவாராடொலியும்
மத்தாலே மோரு மடமடந்த பெரொலியும்
சமுத்திரத்து முத்து தான்கரையில் செருவதும்
குமுத்திரளாய் பெண்கள் குரவை இடும் ஒலியும்
சங்கீத மேளம் தானோதும் ஆலயமும்
மங்கள கீதம் வகுக்குகின்ற ஆலயமும்
காரண வேத கல்வி மொழி ஆலயமும்
வாரணத்தின் மீதில் வரும் பவனி அரவமும்
மாவேரி வீதி வரும் பவனி விதிகளும்
கூரையிலே முத்து குலை சாய்க்கும் கண்ணல்களும்
பாதையிலே பார்ப்பார்க்கு பசும்பொன் ஆளிப்பாரும்
அன்னமிடும் சாலைகள் தோராலை எங்கள் வைப்பாரும்
சொர்ணம் அளித்து சொகுசு பெற நிற்பாரும்
சிவனே சிவனே என சிவகருத்தாய் நிற்பாரும்
தவமே பெரிதனவே தவ நிலைகள் செய்வாரும்
கோவிந்தாவென்று குரு பூசை செய்வாரும்
நாவிந்தையாக நால் வேதம் பார்ப்பாரும்
மாறி பொழியும் மாதம் ஒன்று மூன்று தரம்
ஏரி பெருகி ஏறடிக்க மள்ளரெல்லாம்
நாத்து நடும்புரசி நளின மிக சொல்லொலியும்
கூத்து ஒலியும் குருபூசை தன்னொலியும்
எவ்வாறெல்லாம் புகழும் ஏகாபதியது போல்
தப்பாத தெச்சணத்தின் தன்மை இது அம்மானை காமனை எரித்த ஈசன் களனினை மறவா வண்ணம் பூமண குழலாள் கன்னி பொருந்திடும் நகரியான
சீமையின் குணமும் சொல்லி சிறந்திடும் பூமி தன்னில் நேமவர் தரும நியாய நிலைதனை நிகழ்த்துவாரே.
நிச்சயமான கன்னித்தன்மை பொருந்திய, அதாவது பரிசுத்தமான அந்த பூமியினுடைய நீர்வளம் நிலவளம் பற்றி எம்பெருமான் எடுத்துரைக்கின்றார்.
அதோடு அங்கு வாழுகின்ற மக்கள் அமைதியாகவும் தெய்வப்பற்றோடும் வாழுகின்ற முறைகளையும் சொல்லுகின்றார். புன்னை மலர் காவில் பொறிவண்டு இசை பாடிக்கொண்டே இருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் புன்னை மரம் பூத்து சொரிந்து கொண்டே இருக்கும். இந்த புன்னை மரமானது ஒரு இளமை எளிய மரம். அதாவது தண்ணீர் இல்லாவிட்டா சீக்கிரமாக பட்டு போகும், தாக்கு பிடிக்க முடியாது அந்த மரத்தினாலே. அந்த மரம் கூட ஆடையும் கோடையும் மலர்களை உதிர்த்து கொண்டே இருக்கும். ஆங்காங்குள்ள மடுக்களிலே அன்னப்பட்சியானது நீந்தி விளையாடி கொண்டிருக்கும். எங்கு பார்த்தாலும் சோலைமயமாகவே இருக்கும். பொங்கி வருகின்ற தீக்கதிர்களாகிய கதிரவனுடைய அந்த கதிர்பாய்ச்சலும் கூட பூமியிலே மக்களுக்கு வெப்பத்தை அதிகப்படியாக காட்டாது. காரணம், மரங்களினுடைய நிழல் பூமிக்கு குடைபிடித்தது போல் இருக்கும். நகர் எங்கும் நந்தவனங்கள் அமைக்கப்பட்டு அந்த நறுமணமானது ஊர் முழுக்க பரவி இருக்கும். குளங்களிலே மலர்ந்திருக்கின்ற தாமரை மலரின் மணமானது மலைமுகடு வரையிலும் எட்டி நிற்கும். அரகரா என்று அபயமிடும் ஒலியும் சிவசிவா என்று துதிக்கின்ற பேரொலியும் கேட்கும் என்று சொல்லுகிறார். ஐயா சொல்லுவார், அரகரா என்ற சொல்லு கரையரபாவி நீதன் அறியவும் மாட்டானையோ சிவனே ஐயா. சிவசிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதையோ சிவனே ஐயா. அப்படியானால் தெச்சணத்திலே சிவசிவா அரகரா என்ற சொல் எப்பொழுதும் ஒலிக்கிறது என்று சொன்னார். மக்களெல்லாம் சான்றோர்களாக இருந்தார்கள். அல்லாமலும் என்ன என்ன ஓசைகள் கேட்கிறது. முழு பணத்திற்கு சில்லறை மாற்றுகின்ற அந்த நாணயங்களினுடைய ஓசை கேட்கும். முடியுமடி இல்லாத இறைவனை போற்றுகின்ற போற்றுதல் ஒலி கேட்கும். கடற்கரையிலே ஒதுங்குகின்ற முத்துக்களை எடுத்து வந்து முதல் மடவார்கள் பாண்டியாடி மகிழுகின்ற ஓசை கேட்கும். வீடுகள் தோறும் மோர் கடைகின்ற ஓசையும் சங்கீத வித்தியாலயங்களிலே சங்கீதம் பயிற்றுவிக்கின்ற ஓசையும் மங்களகரமான அதாவது குரவை போன்ற தொனிகளும் கல்வி போதிக்கின்ற கல்விச்சாலையிலே எப்படி போதிக்கின்றார்களோ அந்த ஒலியும், யானையின் மீதேறி மாவுத்தர்கள் அதை பழக்குகின்ற ஓசையும், கூரைகள் தோறும் முத்து தெறிக்கின்ற அளவிற்கு கனிகள் கனிந்து விளங்குகின்ற காட்சியும், பாதைதோறும் பார்ப்பனருக்கு பசும் பொன் தானமளித்து மகிழ்ந்திருக்கின்ற மக்கள் கூட்டமும், ஆங்காங்கு அன்னசத்திரம் அமைக்கப்பட்டிருக்குமே ஆனால் தெய்வத்தை நினைந்துதான் தெய்வத்தை வணங்கிதான் அன்னம் குடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஆலயங்களும் பக்கத்திலே அமைத்திருப்பார்கள். மற்றவர்களுக்கு சொர்ணத்தை வாரி வாரி வழங்கி, அப்படி வழங்கிய மக்களும் அதை வாங்கிய மக்களும் சொகுசு பெற வாழ்ந்திருந்தார்கள் என்றும் சொல்லுகின்றார். சிவனே சிவனே என சிவகருத்தாய் நிற்பாரும், தவந்தான் பெரிது என்று தவநிலைகள் செய்வாரும், கோவிந்தா கோவிந்தாவென்று குரு பூசை செய்வாரும், தாம் கற்றறிந்த வேதத்தின் நல்ல கருத்துக்களை அவரவர்கள் கொண்டிருக்கின்ற பாண்டித்யத்துக்கு தக்கவாறு மற்றவர்களிடத்திலே எடுத்துச் சொல்லி போட்டி பொறாமைகள் இல்லாது மகிழ்ந்திருக்கின்ற கூட்டமும் அங்கே நிறைந்திருக்கும். மாதம் வரிசிக்க மும்மாறி பொழிகின்ற காரணத்தினால் ஏரிகளெல்லாம் வழிந்தோடும் அந்த நீர் பாய்கின்ற சலசலப்பும், கழனிகள் தோறும் மள்ளர்கள் ஏர் நடத்துகின்ற உழவு ஓசையும், நாத்து நடுகின்ற களை எடுக்கின்ற புரசியர்களுடைய பாட்டொலியும் விளங்கி நிற்கும். எப்பாரெல்லாம் புகழும் ஏகாபதி இறைவன் வாழுகின்ற அந்த மேலான இடம் இருக்கிறதே, அதுபோல இந்த தெச்சனத்தினுடைய நிலையும் விளங்கி இருந்தது. ஒரு சமயம் கோபத்தினாலே காமதேவனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரித்து விட்டார் என்று ஒரு வரலாறு உண்டு. அந்த காமதேவனை எரித்த சிவபெருமானுடைய திருக்கழல்களின் நினைவாகவே நின்று நித்தம் தவம் செய்து கொண்டிருக்கின்றாள் அன்னை பகவதியாள். அந்த அன்னையும் பொருந்தி இருக்கக்கூடிய பூமி இந்த சீரான நல்ல தெச்சணம்.